Don't touch. எதுவா இருந்தாலும் கேட்டு தான் செய்யணும். எப்படா நீ கை வைக்கலாம்?
சரிண்ணே. அண்ணே, இது என்ன சரிண்ணே இவ்வளவு நீளமா இருக்கு?
ரோத்மேன்.
என்னது?
ரோத்மேன் சார், ரோத்மேன்.
என்ன கர்மமோ, வாய்க்குள்ள நுழையாதெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
நாய் பயலுக்கெல்லாம் இத பத்தி என்னடா புரியும்? இது துபாய் சிகரெட்.
அண்ணே, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன
என்ன, பெண்களின் கூந்தலிலே இயற்கையிலே மனம் உண்டாகிறதா இல்லை செயற்கையிலே மனம் உண்டாகிறதா என்று கேட்க போகிறாயா? கேள்.
அதுல என்ன, இப்ப புளிய மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க. வேப்ப மரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு வேப்பங்குளம்னு வைக்கிறாங்க. இந்த துபாய்னு பேர் எப்படின்னு வந்துச்சு?
அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாய்கடா, அதான் அதுக்கு பேரு துபாய்.
அதானே பார்த்தேன், காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே.
பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு. ஆ ஆ பே பே.
என்னண்ணே ஊமை பாட்டா?
துதி பிடிக்கிறேன்டா. ஆரே பி அல்லே முல்லேகா ஏ சக்கா முக்கா முல்லா சல்லா ஆரா ஜே பல்லே கல்லேகோ ஏ ஆரே பி துல்லா கல்லிகா சில்லி முல்லே புல்லே கல்லேகா.
நிறுத்துங்க, உங்க பாட்டுல குத்தம் இருக்கு.
பெரிய நக்கீர் குற்றம் கண்டுபிடிச்சாரு. எந்திரிச்சு போடா.
அண்ணா, உங்க பாட்டுல குத்தம் இருக்குன்னா குத்தம் இருக்குதான்.
என்ன குற்றம் கண்டாய்? என்னுடைய பாட்டிலே குற்றம் கண்டாயா இல்லை என்னுடைய வாசிப்பிலே குற்றம் கண்டாயா? என்ன குற்றம் கண்டாய்?
நீங்க பாட்டுனதுல குத்தம் இல்ல, இந்த பாட்டு நம்ம ஊர் பாட்டு மாதிரியா இருக்கு.
நம்மூர் பாட்டா?
சின்ன பிள்ளைங்க கூட பாடுமே நம்ம ஊர்ல. அடி வாடி எங்க பக்கலங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி.
நிறுத்துறா. சரி, ஒரிஜினல் துபாய் பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேக்குறியா? எப்படி பாட்டு?
என்னது கேட்கவே இல்ல.
துபாயில இருந்து பாடினா மயிராடா கேட்க? என்ன மைல் டிஸ்டன்ஸ்? கப்பல்ல போனாலே மூணு நாள் ஆகும். பாட்டு மட்டும் உடனே கேட்கணுமாக்கும். ஓ, டைம் is gold. இந்த நேரத்தை வீணாக்குறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
எனக்கும் தான்.
டேய் வடங்க, என்னது அது தெரியுது.
கூலிங் கிளாஸ்
இடுப்புல கட்டி இருக்கிற அண்ணா கயிறு அவுத்து கண்ணாடியில கட்டி கழுத்துல தொங்க விட்டுக்கிறியே எதுக்கு?
ஒரு சேஃப்டிக்கு தான்.
அப்படியே இந்த கயித்தை கழுத்துல மாட்டிக்கிட்டு எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு, இந்த ஊரே சேஃப்டி ஆகிடும். அறிவு கெட்ட நாயே, நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்தில் நீ என்ன டென்ஷன் பண்ற?
அப்ப டாக்டர் கிட்ட போமா?
மழை வருது, வர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம். என்ன நீ மூட் அவுட் பண்ற?
ஆக்க பொறுத்தவங்க கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க, ஏன் அவசரப்படுறீங்க? அண்ணே, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா?
அந்த பொண்ணு வந்த உடனே அத முன்னாடி உட்கார வச்சு நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா?
அடிங்க, நான் தாண்டா ஓட்டுவேன். மூணு பேர் போறோம். ட்ரிபிள்ஸ் வீல்ல காத்திருக்கான்னு செக்அப் பண்றான்.
சரிண்ணே.
என்னடா
காத்திருக்கான்னு பார்க்க சொன்னீங்கல்ல, புடிங்க பார்த்தேன், நிறைய காத்திருக்கனே.
அடிங்க உங்க பண்ணாடிக்கு போறதும் இல்ல. டேய் டேய்.
ஐயோ அடிக்காதீங்க. ஐயோ ஐயோ,
என்னையா
படுத்தா நிம்மதியா தூங்கிட்டு இருந்தேன். நீ வேற கோவிந்தா மேட்டர் அது இதுன்னு பயமுறுத்தி விட்ட. இப்ப கண்ணை மூடின காதுல அந்த சத்தம் மட்டும் தான் வருது. கோவிந்தா கோவிந்தா.
என்னமா பண்றது, நம்மளும் கொஞ்சம் விளையாட்டா விளையாண்டுருக்கோம்.
பிச்சைக்கார நாயே, ஏண்டா நீ கெட்ட கேட்டுக்கு உனக்கு ரெண்டு பொண்ணு கேக்குதா? என்னடா திரு திருன்னு முழிக்கிற? நீ தைரியமான ஆம்பளையா இருந்தா நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா.
ஏய், எங்கிட்ட ஜாஸ்தி வச்சுக்காதே, அப்புறம் நடக்கிறதே வேற.
ஆய், என்னடா பண்ணுவ? முதல்ல நான் கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றா, அதையும் சத்தமா சொல்றா வேலைக்கார நாயே.
ஏய், எனக்கு என்ன பயமா? நான் எப்போ சொல்ல, யார்கிட்ட சொல்ல, எங்கேயும் சொல்லுவேன்டா.
ஏ, இந்த நாய் யாரு? இதுக்கே நீ பதில் சொல்ற?
அண்ணே, நீங்க இதுல அனாவசியமா தலையிடாதீங்க. இது அவனுக்கும் எனக்கும் இடையில உள்ள பிரச்சனை. டேய், நீ பிரியா லட்சுமி ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி லவ் பண்றது உண்மையா இல்லையா?
ஏய், உண்மைதான்டா. லட்சுமியும் பிரியாவும் மட்டும் இல்ல, இந்த ஊர்ல எத்தனை பொண்ணுங்க கிடைக்குதோ அவங்களை எல்லாம் நம்ம மாத்தி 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 காதலிப்பேன்டா.
அடடடடடா, புளிரானுங்கடா புளிரானுங்கடா.
காதலிப்படா காதலிப்ப. ஆனா ரெண்டு பேர்ல யார கல்யாணம் பண்ணிக்க போற? லட்சுமியவா பிரியாவியா? தைரியமானவனா இருந்தா அத சத்தமா சொல்றா.
சத்தமா சொல்றேன்டா. லட்சுமி பிரியா ரெண்டு பேர் கழுத்துல நான் தாலியை கட்டுவேன். அது ஏன் இஷ்டம்? அதை கேட்கறதுக்கு நீ யாருடா நாயே?
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? உன்ன மாதிரி உண்ட வீட்டுக்கு துரோகம் பண்றவன் நான் இல்லடா. என்னோட ரெண்டு மாமன்களையும் நான் தெய்வமா மதிக்கிறேன். என்னுடைய பூஜை அறையில சாமி படங்களுக்கு பதிலா அவங்க ரெண்டு பேருடைய போட்டோவை தான் மாட்டி வச்சு தினமும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
கர்மாந்திரம் கர்மாந்திரம்.
ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், என்னோட ரெண்டு மாமன்களுக்கு யாராவது துரோகம் பண்ண நினைச்சீங்க, அது என் உயிர் உள்ள வரைக்கும் நடக்காது.
கிருஷ்ணா, அவன் ரொம்ப பேசுறான்ப்பா.
வெளில போட நாயே.
ஸ்டாப். இப்போதைக்கு இது போதும். தேவைப்பட்டா அப்புறமா வந்து நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன்.
ஐயோ ஃப்ரெண்ட், நம்ம பேசுனதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க.
அந்த லூச புடிப்பா. டேய் நில்லுடா, டேய் நில்லுடா, டேய் டேய் நில்லுடா, புடி.
ஓடியா ஓடியா அல்வா சீக்கிரம். ஐயோ,
டேய் விடாத அவன, புடிப்பா, புடி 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 புடிப்பா.
மாமா மாமா பெரிய மாமா, ஐயோ ஐயோ வந்துட்டாங்க.
டேய் நில்லுடா நில்லுடா. டேய் டேய் அந்த ரெக்கார்ட் பண்றத குடுத்துடா. டேய் குடுத்துடா, டேய் டேய் குடுறா, டேய் குடுறா.
அல்வா மாட்டிடாத, காட்டி கொடுத்துட வேண்டியதுதான்.
டேய் அவன் புடிப்பா புடிப்பா அவன.
மாட்டினாங்க பாரு, பாரு ஏதோ சொல்லிடுறாரு பாரு.
போடு பாரு, போடு டேய் போடு.
ஐயோ ஓடியா சீக்கிரமா சீக்கிரமா மாமா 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 மாமா.
டேய் டேய் டேய், என்னடா நீ இதை வச்சு கலடா பண்ணிட்டு இருக்க? உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
கொஞ்சம் கோவப்படாம நான் சொல்றதை கேளுங்க மாமா. உங்களுக்காக நான் எவ்வளவு பெரிய ரகசியத்தை இதுல புடிச்சிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இதோ போட்டு காட்டுறேன், அதை கொஞ்சம் கேளுங்க மாமா.
என்ன ரகசியம்? ரகசியம் இல்ல, புண்ணாக்கும் இல்ல. போடா வெளியே போடா.
மாமா மாமா அவசரப்படாதீங்க மாமா. உங்க ரெண்டு பேர் காலில் வாங்க விழுறேன், தயவு செய்து கேளுங்க. இதை நீங்க கேட்டாதான் நான் இந்த வீட்டுக்கு எவ்வளவு உண்மை உள்ளவனா உழைச்சிக்கிட்டு இருக்கேன்னு உங்க ரெண்டு பேருக்குமே புரியும் மாமா. மாமா ப்ளீஸ் மாமா, எடுத்து சொல்லுங்க மாமா, கேட்டு சொல்லுங்க மாமா.
சரி போடு தொலை.
இந்த கேளுங்க.
தைரியமாக சொல், நீ மனிதன் தானா? மனிதன் தானா? இல்லை, நீதான் ஒரு மிருகம்.
ஐயோ மாமா, ஒரு நிமிஷம் மாமா, தயவு செய்து மாமா அவசரப்படாதீங்க மாமா, ஏதோ சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு.
போடா வெளியே.
இப்ப சரியா போச்சு. இப்ப கேளுங்க.
எங்கிட்ட மோதாதே நான் ராஜாதி ராஜனடா, பம்புக்கு இழுக்காதே நான் வீராதி வீரனடா.
ஐயோ ஐயோ
தூங்க போறவங்களை எழுப்பி மோதாத பாட்டு போடுற போற வழிய.
மாமா, ஒரு நிமிஷம் மாமா, ஒரு நிமிஷம் மாமா. ஐயோ டேய், இப்ப போடு மாமா. சும்மா அடிக்காதீங்க மாமா. இப்ப நீங்க அடிச்சு அடிச்சா என்ன உண்மையா பேசலாம் பண்ணிட்டீங்க நீங்க. இத பாருங்க, இது வரைக்கும் சின்ன சின்ன தப்புகள் இந்த நாயால நடந்திருக்கலாம். ஆனா இதுக்கு மேல இதுல தப்பு நடக்க சான்ஸே கிடையாது. சும்மா முறைச்செல்லாம் பாக்காதீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
ஏய்
கையெல்லாம் நீட்டாதீங்க. இதை நீங்க கேட்டாதான் உங்க ரெண்டு பேர் பத்தி என் மனசுல என்ன அபிப்பிராயம் இருக்குன்னு உங்க ரெண்டு பேருக்குமே தெரியும். கேளுங்க மாமா.
போட
அதான் போடுறேன்ல.
போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. போடா போடா புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. இருக்கு உனக்கு இருக்கு, இப்ப என்ன மன கணக்கு.
சின்ன மாமா, பெரிய மாமா, மாமா போற.
போடா
ஐயோ ஐயோ,
போடா. ராத்திரி நேரத்துல ரகசியம் பருத்தி கோட்டை புண்ணாக்கணும். போடா.
நில்றா. ஏண்டா ஓட்ட டேப் ரெக்கார்டரை கொடுத்து கடைசியில எனக்கே அல்வா கொடுத்தியடா. வாங்குவியா? நான் போ.
ராமமூர்த்தி, என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடா இருக்கு. பந்தல் வேலையெல்லாம் அமக்கலமா இருக்கணும். இந்த ஊர்லயே ஒரு பயலும் அந்த மாதிரி பந்தல் போட்டிருக்க கூடாது. ஆமா, பந்தல் எங்க போகணும் தெரியுமில்ல?
ஜமீன் வீட்டுலங்க. சின்னவர் அவரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு.
ஓ, அதுக்குள்ள சின்னவ வந்து சொல்லிட்டு போயிருக்கா.
யோ, பந்தலுக்குள்ள துணி அலங்காரம் பண்றீங்க பாரு, அது ரொம்ப பிரமாதமா இருக்கணும். அப்புறம் சுத்தி பார்டர் கட்டுறீங்க பாரு, அது மட்டும் ரத்த கலர்ல இருக்கணும்.
என்னங்க பச்சை கலர் தான் நல்லா இருக்கும்.
ஏய், மாப்பிளைக்கு ரத்த கலர் தான் பிடிக்கும். நீ என்ன கலரை மாத்துற? சொல்றது செய்யா.
சரி சரி, யாருக்கு என்ன கலர் பிடிக்குதோ பாக்குறதுக்கு அமக்கலமா இருக்கணும். ஏன்னா என் பொண்ணு கல்யாணமாச்சே.
உங்க பொண்ணுக்கா?
என் பொண்ணுக்கு தாயா எத்தனை தடவை சொல்றது?
சின்னவர் அவர் பொண்ணுக்கிட்டு.
ஏய், சின்னவர் பொண்ணு பெரியவர் பொண்ணு மாதிரி, பெரியவர் பொண்ணு சின்னவர் பொண்ணு மாதிரி, அவங்க ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு பொண்ணு இருக்குங்கிறது ஊருக்கே தெரியும். நீ என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் போடுற? சொல்றது செய்யா. ஐயா நீங்க போங்க, கார்ல இருங்க. பிரஸ்காரங்கிட்ட எல்லாம் போகணும், பந்தல்காரங்கிட்ட எல்லாம் பேசிட்டு. ஏய், இந்த பாடைக்கு மூங்கில் கொடுக்கறதெல்லாம் நீங்க தானே?
நான் தாங்க.
எக்ஸ்ட்ரா ரெண்டு செட்டு தயார் பண்ணி வைங்க.
சரிங்க.
ஃப்ரெண்ட்.
கோவிந்தா போடும்போது கிரிப்பா இருக்கணும்.